அதிமுகவோட முன்னாள் அமைச்சர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து அதிமுகவில் எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய திரு செங்கோட்டையன் அவர்கள் இன்னைக்கு தற்கொலை வெற்றி கழகத்துக்கு போயிருக்காரு. அதாவது தவெகவுக்கு அவர் போயிருக்காரு. அவர் தவெகவுக்கு போனதுல இருந்து ரெண்டு விதமான பதில்கள் தமிழ்நாட்டில் உலவிட்டு இருக்கு. ஒரு தரப்பு என்ன சொல்றாங்க, அவரு தவெகவுக்கு போனதுனால எந்த வித பாதிப்பும் கிடையாது, கொங்கு மண்டலமே அவர் பின்னாடி போக போறது கிடையாது அப்படின்னு ஒருத்தங்க ஒரு தியரி சொல்றாங்க. இன்னொருத்தங்க என்ன சொல்றாங்க, செங்கோட்டையன் அவர்கள் தவெகவுக்கு போனது கொங்கு மண்டலத்துல பெரும் அடியை கொடுக்கக்கூடியது அப்படின்னு ஒரு தரப்பு சொல்றாங்க. இது ரெண்டுமே நடக்க போறது கிடையாது. ஏன்னா அது எதுக்காக நான் தெளிவா சொல்லிடுறேன். அதே மாதிரி செங்கோட்டையன் தற்கொலை வெற்றி கழகத்துக்கு போனது என்டிஏ கூட்டணிக்கு ஒரு ஆபத்தான சூழ்நிலையை உருவாக்கி இருக்கான்னு கேட்டா உருவாக்கி இருக்கிறது தான். அதை கொஞ்சம் டீப்பா எக்ஸ்பிளைன் பண்றேன், கொஞ்சம் பொறுத்திருந்து கேளுங்க. திரு செங்கோட்டையன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இருந்து சட்டமன்ற உறுப்பினராக இருக்காரு. ஒரே ஒரு முறை மட்டும்தான் அவர் சட்டமன்ற தேர்தலும் தோல்வி அடைஞ்சிருக்காரு. ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் ஐயா செங்கோட்டையன் அவர்கள் இருபத்தி ஒன்பது வயசுலயே சட்டமன்றத்துக்குள்ள போயிருக்காரு. அந்த அளவுக்கு அவருக்கு எக்ஸ் அரசியல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. அதனால ஞாபகம் வச்சுக்கணும். அம்மா அவர்களுக்கும் எம்ஜிஆர் அவர்களுக்கும் ரூட் மேப் போட்டு கொடுத்ததுல இருந்து எந்த தொகுதியில எந்த விதமான பிரச்சாரம் பண்ணணும், எந்த ஊருக்கு எப்படி எல்லாம் போகணுன்ற வரைக்கும் ரூட் மேப் போட்டு கொடுத்தவர் திரு செங்கோட்டையன் அவர்கள். செங்கோட்டையன் அவர்களுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஒன்றியத்திலும் ஒவ்வொரு நகரத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களை திரு செங்கோட்டையன் அவர்களுக்கு தெரியும். அப்படின்ற பட்சத்துல அவர் எந்த விதத்துல அவர் காய்களை நகர்த்துவாருன்னா, அவரோட ஒரே மோட்டிவா இன்னைக்கு இருக்கிறது தற்கொலை வெற்றி கழகத்தை ஜெயிக்க வைக்கிறதும் அவரோட மோட்டிவ் கிடையாது, திமுகவை ஜெயிக்க வைக்கின்றது அவரோட மோட்டிவ் கிடையாது. அவரோட ஒரே மோட்டிவ் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பழி வாங்கணும். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களை இவர் கட்சிக்குள்ள கூட்டு வரும் போதே இவரு ஆஹ் மாநில பொறுப்புல இருக்காரு, இவர் வந்துட்டு சட்டமன்ற உறுப்பினராக இருக்காரு. எடப்பாடியை விட பல்மடங்கு சீனியர் தான் திரு செங்கோட்டையன் அவர்கள். அப்படி இருக்கும்போது எடப்பாடி என்ன வந்துட்டு அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கிட்டாரு அப்படின்ற வெறி அவருக்கு இயல்பாவே இருக்கும். அது நேச்சர் தான், அதை நம்ம எதுக்கும் நம்ம சொல்லக்கூடியது கிடையாது. அதனால எடப்பாடி அவர்களை பழி வாங்கணுன்றதுதான் செங்கோட்டையனோட ஒரே மோட்டிவாக இருக்கு. இதை அவர் தெள்ள தெளிவா கோபியில இருக்கக்கூடிய அவரோட ஆபீஸ்ல வச்சு பொதுமக்கள் கிட்ட பேசியிருக்காரு. அங்க இருக்கிறவங்க என்கிட்டயே சொல்லியிருக்காங்க. இதான் நிதர்சனமான உண்மை. எப்படி பழி வாங்குவாரு எடப்பாடிய? இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இருக்கக்கூடிய எல்லா ஒன்றியத்திலையும் நகரத்தில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவரும் அவருக்கு தெரியும். அப்படின்ற பட்சத்துல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில அதிமுக சார்பா யார் யாரெல்லாம் எடப்பாடி தலைமையில போட்டி போட போறாங்களோ அவங்கள காலி பண்றதுதான் செங்கோட்டையனோட வேலையாக இருக்கும். எப்படி காலி பண்ணுவாரு? இப்ப அதிமுக இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே செங்கோட்டையனை தெரியும்னு சொல்லியிருக்கேன். இப்ப எடப்பாடி அவர்கள் இன்னைக்கு உதாரணத்துக்கு மொடக்குறிச்சி தொகுதியில ஒருத்தர் கேண்டிடேட்டா கொண்டு வராரு. இல்லாட்டி சென்னையில இருக்கக்கூடிய ஒரு தொகுதியில வந்துட்டு பெரம்பூர் சட்டமன்ற தொகுதியில ஒரு கேண்டிடேட்டை எடப்பாடி அவர்கள் கொண்டு வராரு. அந்த கேண்டிடேட்டுக்கு ரெபல் கேண்டிடேட்ஸ் உள்கட்சியில எல்லா கட்சியிலும் இருப்பாங்க. இப்ப நான் என் கட்சியில சீட்டு கேட்கறேன்னா என் கூட சேர்ந்து ரெண்டு மூணு பேர் சீட்டு கேட்பாங்களே, அதே மாதிரி அதிமுக ஒருத்தர் சீட்டு கேட்கறாருன்னா கூட ரெண்டு மூணு பேர் சீட்டு கேட்டிருப்பாங்க. ஆனா சீட்டு கிடைக்க போறது கடைசியில ஒருத்தவங்களுக்கு மட்டும்தானே, மிச்சம் ரெண்டு மூணு பேருக்கு உள்ள ஒரு ஆதங்கம் இருக்கும்ல. அந்த ரெண்டு மூணு பேரு யாருன்னு செங்கோட்டையன் அவர்களுக்கு தகவல் போகுமா போகாதா? அப்படின்ற பட்சத்துல அந்த ரெண்டு மூணு பேரத்துல யாரே ஒருத்தர் செங்கோட்டையன் தொடர்பு கொண்டு ரெண்டு ஆஃபர் கொடுக்கலாம். ஒன்னே, நீ டிவிகே வா, டிவிகே வந்தினா நீ தான் உன்னோட தொகுதியில வேட்பாளர், உன்னோட தொகுதியில டிவிகேவோட ஓட்டை வாங்கினா நீ தொகுதிக்கு குறைஞ்சது ஒரு பதினஞ்சாயிரத்துல இருந்து ஓட்டை நீ வாங்கலாம். ஏன்னா டிவிகேக்கு ஒரு ஓட் பேங்க் இருக்கு, உனக்கு ஒரு ஓட் பேங்க் இருக்கு, ரெண்டுத்தையும் சேர்த்துனா நீ ஒரு ஓட் பேங்க் வாங்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் நீ வேற கட்சி மாறிக்க அப்படின்னு ஒரு டீல் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீ அந்த தொகுதியில அதிமுக கேண்டிடேட்டுக்கு வேலை செய்யாத, என்டிஏ கூட்டணி கேண்டிடேட்டுக்கு வேலை செய்யாத அப்படின்னு ஒரு ஆஃபர் கொடுக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு அந்த தொகுதியில நீ வேலை செய்யாம தோக்கடிச்சிட்டீங்கன்னா அடுத்த தேர்தல்ல முப்பத்தி ஒண்ணு தேர்தல்ல நீ தான் அங்க எம்எல்ஏவா வரப்போற, எம்எல்ஏ சீட்டு நீ தான் கேட்க போற. இந்த மாதிரியான ஆஃபரை செங்கோட்டையன் கொடுப்பாரு. இது இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் அவரால் பண்ண முடியும். இதுதான் என்டிஏ கூட்டணிக்கு செங்கோட்டையனால வரக்கூடிய ஆபத்து. அப்புறம் இன்னொரு தியரி நான் சொல்றேனே, ஓபிஎஸ் அவர்கள் அடுத்த மாசம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் கெடு கொடுத்திருக்காரு, அடுத்த தனி கட்சி ஆரம்பிக்க போறதா சொல்றாரு. அப்ப அவர் தனி கட்சி ஆரம்பிச்சு திமுக கூடயும் போக முடியாது. அப்போ அவரு டிவிகே கூட ஒரு கூட்டணியா போய் நிக்கலாம், டிடிவி அவர்களும் இந்த பக்கம் கூட்டணியா போலாம். அப்படின்ற பட்சத்துல நிறைய வாக்கு வங்கிகளை என்டிஏ கூட்டணி இழப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதை லீட் பண்ணி கொண்டு போனா திரு செங்கோட்டையன். நான் சொன்ன தியரி நடக்குமா இல்லையா நீங்களே சொல்லுங்களேன். ஏன்னா இதான் கல யதார்த்தம். அவர்னால வந்துட்டு கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய எல்லா தொகுதியோட மக்களுக்கும் அவர் நேரடியாக தொடர்பு கிடையாது. ஆனா அவர் ஒவ்வொரு தொகுதியில இருக்கக்கூடிய பல தலைவர்கள் அவர் கூட பழக்கம் இருக்காங்கன்னு சொல்றாங்களே, ஒவ்வொரு தலைவர்கிட்டையும் ஐநூறுல இருந்து ஒரு மூவாயிரம் ஓட்டு இருக்கும். அந்த ஐநூறுல இருந்து ஒரு மூவாயிரம் ஓட்டுல பாதி பாதி ஓட்டு அந்த தலைவருக்கு உண்டான ஓட்டா இருக்கும். ஏன்னா செங்கோட்டையன் அவர்களுக்கு இருக்கிற செல்வாக்கு அதிமுகவோட செல்வாக்கு தான். ஆனா அதுல காவாசியான செல்வாக்கு வந்து செங்கோட்டையனோட செல்வாக்கு. அப்படின்ற பட்சத்துல ஒவ்வொரு தலைவர்களுக்கும் கட்சிக்கு அப்பாற்பட்டு காவாசி செல்வாக்கு இருக்குதுல்ல, அந்த செல்வாக்கான வாக்குகளை மனைமாற்றும் பொழுது என்டிஏ கூட்டணிக்கு ஆபத்தாக்க முடியும். இதுதான் செங்கோட்டையன் அவர்கள் பண்ணுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கா? இதுதான் நான் என்னோட தியரி இது. ஏன்னா நான் வந்து ஒரு பொலிட்டிக்கலா வந்துட்டு எப்படி அனலைஸ் பண்ணுவேன்னா இப்படி அனலைஸ் பண்ணுவேன். அடுத்து எடப்பாடியோட மூவ் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனா செங்கோட்டையனோட மூவ் இப்படி இருக்கும்போது எடப்பாடி அவரை பழி வாங்குறதுக்கு இதான ரைட் சான்ஸா இருக்கும். இப்படிதானே செங்கோட்டையன் பழி வாங்குவாரு.